நல்ல காலம் பிறக்குது பாருங்க, அழகாக பாருங்க, சூப்பராக வந்து அட்டகாசமாக நம்ம கடைக்கு வந்து வேற லெவலுங்க. அதாவது நம்ம ஜனங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஒரு பொறுப்பு எடுத்துனாங்க. ஒரு ஸ்டிக்கர் ஓட்டு போனார் அண்ணன், அவர் பாருங்க எவ்வளோ அருமையாக பட்டர்ஃப்ளை போட்டு சூப்பராக ஓட்டிட்டா பாருங்க அருமையாக. நீங்கள் கூட ஓணுன்னா கூட ஒட்டிங்க. நீ நம்ம ஆட்டிங்க எப்படி பார்த்தாலும் ஒரு என் கணக்கு ஒரு 7000 8000 10,000 ஆகும் பொழுது. ஒரு 1000 ரூபாய் கையில் கொடுத்தாலும் வாங்க மாட்டுறாரு. ஆனால் என் சார்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு 4 நாளைக்கு முன்ன ஒட்டு போனார். வந்து ஓட்டிட்டு போயிட்டு, அண்ணா நான் உங்கள்கிட்ட நான் 500 1000 வாங்குறதெல்லாம் பெருசு கிடையாதுண்ணா, உன்னால் எனக்கு ஒரு ஆதாயம். நான் வந்து பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 60,000 70,000க்கு ஆர்டர் வாங்கி கொடுத்தேன் அவனுக்கு. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு பாருங்க. அருமையாக பாருங்க, உள்ளே வந்து பாருங்க. அவர் ஒரு பொறுப்பு, இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு தனியாக ஒரு, ஆனால் நான் உனக்கு ஃப்ரீயாக ஓட்டி தரேன். நான் என்ன பண்ணுறது பாருங்க, அருமையாக பாருங்க. இந்த பாருங்க உள்ளே பாருங்க, ஸ்டிக்கர் பாருங்க, ஆஃபீஸ் ரூம் பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. அது ஒருத்தர் ஒட்டு போனார். இந்த நம்ம முருகர் ஃபோட்டோ ஒன்று ஒருத்தருக்கு அவர் பொறுப்பேற்றினார். இப்போ அதோட ஹைலைட் என்னன்னாக்கா, பெங்களூர்லேருந்து ஒரு அண்ணன் என்ன பண்ணாரு, எனக்கு லைட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த லைட் அனுப்பிச்சாரு பாருங்க. இது பாருங்க, இன்னும் ரெடி ஆகினுக்குது. இது பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிறாங்க. நம்ம ஆள் வச்சு இங்கே வச்சு பண்ணுறோம் பாருங்க எல்லாமே. நேற்று நைட் வந்து கொரியரில் போட்டாங்க. ஆனால் மாட்டிக்கினா என் சார்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவர் பல்பு கார்டெல்லாம் வச்சுக்கிறாராம். அவர் ஒன்று பண்ணார். அவங்க ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ சந்தோஷம் பத்தியா? இன்னைக்கு காசு பணம் கொடுத்தா கூட இவ்வளோ செய்யாது. நீ சொந்தக்காரன் பார்த்தா கூட செய்ய மாட்டான். நீங்கள் தான் என் சொந்தங்க. 2 நாளாக 3 நாளாக வீடியோ போடல, வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து என் பையன் கோட்டு போட்டு போடுப்பா வீடியோ சொல்லிக்கிறான். ஆடுற வீடியோவை கோட்டு போட்டுன்னு போடுப்பான்னு சொல்கிறேன். நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன், பார்த்துட்டே இருங்க. அசத்தில் அடிக்க போகிற மாதிரி இன்னைக்கு தெறி கூட போகிற வீடியோவை பாருங்க. பாஸ் பண்ணிக்கோ.
அங்கிள் ஆண்டி நிறைய கார்லாம் வந்து இது பாருங்கள், சூப்பராக இருக்குது அங்கிள் ஆண்டி, விட்றாதீங்க, கண்டிப்பாக வாங்க அங்கிள் ஆண்டி. அப்பா கம்மி ரேட்டில் பண்ணி தருவார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. பெங்களூர்லேருந்து ஒரு அங்கிள் வந்து அந்த லைட்லாம் வந்து அமுச்சு விட்டார். அவர் வந்து ஒரு லைட் இது கடை மாதிரி ஷாப் மாதிரி வச்சுருக்காராம். அங்கிள் வந்து கொரியர் போட்டு அமுச்சு விட்டாரு. சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லா காரும் வந்துருக்கு பாருங்கள், நிறைய கார்கிட்ட வருது. இப்போ நம்ம அப்பா வந்து கோட்டு போட்டு வீடியோ போட்ட நான் சொல்லியிருக்கேன் அப்பா கிட்ட. அப்பா கோட்டு போட்டு வீடியோ போடுவார். நீங்கள் பாருங்கள் அங்கிள் ஆண்டி, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா நல்லா இருந்தால் ரெட் கலர் ஆட்டு அழகாக கமெண்ட் பண்ணுறேங்க. ஓகேவா அங்கிள் ஆண்டி? அங்கிள் ஆண்டி பாருங்க, அப்பா கோட்டு போடுறாரு அழகா. இருங்க ஒரே நிமிஷம். இப்போ பாருங்க அங்கிள் ஆண்டி, டான் டரான் டான். ஏய் பாருங்க அங்கிள் ஆண்டி எவ்வளோ ஸ்டைலாக இருக்காரு பாருங்க அங்கிள் ஆண்டி. கண்டிப்பாக அப்பா நல்லா இருந்தாருன்னா கமெண்ட்டில் எனக்காக ஒரு ரெட் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்கள். கோட்டு ரெட் கலரில் இருக்குது, அப்பாவோட மனசும் ரெட் கலரில் இருக்குது, அப்பாவோட ஆட்டோ ரெட் கலரில் இருக்குது. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அங்கிள் ஆண்டி, மறக்காத.
சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா. ரெண்டு வண்டி இல்லை, மூணு வண்டி இல்லை, நாலு வண்டி இல்லை, அஞ்சு வண்டி இல்லை, ஆறு வண்டி இல்லை, ஏழு வண்டி இல்லை, 85 வண்டியா தெறிக்க விட்டு போடுற சரவண. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல் எப்படியா ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். ரெண்டு ஏர் பேக் சும்மா டமால் டமால் நச்சுன்னு பாருங்க. ஏர் பேக்லாம் சூப்பராக பாருங்க. நிறைய வண்டி வந்து சார். இன்னைக்கு கம்மி கம்மியாக தரப்போகிறேன். வர கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஷார்ப்பாக 3ஆம் தேதி ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, 26ஆம் தேதி சொல்லிக்கிறாங்க கடை திருவிழாக்கு. இது தம்பி வந்து கலர் சூஸ் பண்ணார், அதனால் இந்த கலர் அவருக்கு. அந்த ரூமுக்கு என்ன கலர் இருக்குது? ரெட்டா, ஆரஞ்சா, க்ரீனா, எல்லோவா? நம்ம ஆஃபீஸுக்கு அது என்ன கலர் சூஸ் பண்ணி சொல்லுங்கள். எது அடித்தா நல்லாயிருக்கும் அது நீங்கள் சொல்லுங்கள். நிறைய விஷயம் சொல்கிறேன், உள்ள சில சில முக்கியமான விஷயமும் சொல்கிறேன். கொஞ்சம் தமாஷாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். நிறைய வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணற எண்ணம் தான் எனக்கு தூய்மையாக இருக்குது சார். பாருங்கள், நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. ஆரம்பமே ஒரு ரசத்தெல்லாம் போட்டோம் பாருங்க. இந்த காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 7 மணிலேருந்து 7:30 மணிக்கு செய்தி பார்ப்பேன். அது மாதிரி 7 மணிக்கு மேலே அந்த நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லிட்டு நியூஸ் பார்ப்பீங்களா? அதில் பார்த்தா நான் பார்த்துன்னு வரும்போது நான் சோஃபா சீட்டில் உட்காந்து பார்த்துனே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரம்மா என்னன்னு தெரியல, தனுசு ராசி நேயர்களே காதல் கை கூடும், திருமண பாக்கியம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன பாருங்க. எங்கள் வீட்டுக்காரு ஒரு வீடியோவில் சொன்னார், நல்லா இருந்தாலும் நாசமாக போனாலும் நடுத்தரு போனாலும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது சொன்னாங்க பாரு. அந்த மாதிரி தான் சொல்லுது. எப்பவுமே சொல்கிறேன் பாருங்கள், ஒரு கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக பாசமாக இருக்கிறது ஒரு இது. நான் சும்மா கிண்டலாக சொன்னேன், ஒரு டமாசாக இருக்குது பாருங்கள் அது. அதனால் நம்ம என்ற எண்ணம் தான். உண்மையிலே எங்கள் மனைவி ரொம்ப தங்கமானவங்க, அழகாக சொல்ல. என்றைக்குமே நாங்கள் சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் ஒற்றுமை வாழ்வோம். ஒரு சில முக்கியமான விஷயம் பாருங்கள், ஒரு கணவன் மனைவி அடிக்கடிக்கு வந்து சண்டை கண்டு எதனா ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணாலும் நல்லா புரிஞ்சுங்க. என்னம்மா குழம்பு வைக்கல, என்னம்மா இப்படி சரியில்லை, எங்கள் அம்மா வைக்கிற மாரி இல்லை, நீ இப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டேன்னு வச்சுக்கோ, நான் கெட்டவன், நான் கெட்டவன், நான் கெட்டவன் எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. நிஜமா சார், எதுவுமே பேச முடியாது. என்ன சொல்லுங்க, நான் கெட்டவங்க, நான் கெட்டவங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் சொல்லுவேன் நான் கெட்டவன், நான் கெட்டவன் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் எந்த ஒரு வார்த்தைக்கு என்ன சொன்னாலும் மறு வார்த்தையை பேசவே முடியாது. அதில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல, நான் கெட்ட வேலையை மோசமான கெட்ட வடிவிடும்.
அந்த அம்மா சொல்ல அது மாதிரி. அதனால் ஒருத்தர் பேச சொல்ல பார்த்தீங்கன்னா எதிர்மாறவே பேசக்கூடாது. நீ நான் வாக்குவாதமே இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு போங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த ஸ்கூல் ஒன்று கிளம்பிச்சு பாரு, திரும்ப அந்த மூஞ்சி பார்த்து ஈன்னு ஈ பாருங்க, நல்லா இருப்போம். அதிரடி வேலையாக சூப்பர் வண்டியாக பாருங்க. இனோவா 2000 சார், நிறைய வண்டி கம்மியாக கொடுக்க போகிற வண்டியில் பாருங்க. டவேரா பாருங்க, 2005 மாடலு, 2006 ரிஜிஸ்டரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. கிட்டவா பணத்தை கல்லு காட்டு. 2.25 கிடையாது, 2.5 கிடையாது, 2.10 கிடையாது, வெறும் 2 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. டீசல் 1,90,000 கொடுத்துருவேன். பணத்தை கல்லு காட்டுங்க. அடுத்து பாருங்க, சொனாட்டா ஹிம்ரா 2012 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமரு 2,80,000 கேட்குறாங்க, 2.50 பண்ணலாம். இனோவா 13 மாடல், 13 14 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா 7 ரூபாய் கேட்டு 6.75 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, கொரலா சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு 2.50 பண்ணலாம். அதே மாதிரி ஹோண்டா சிட்டி கர்நாடகா வண்டி, நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1,50,000 கேட்டு 1.25 ரூபா கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இருந்தா அடுத்து பாருங்க, மாருதி ஓம்னி 2010 மாடலு சார். வந்து 10ல் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,35,000 கேட்குறாங்க, 1.25 ரூபாய்க்கு பண்ணலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்றோம் பாருங்க. அடுத்த மாதிரி டாட்டா விங்கர் பாருங்க, 2013 மாடல், 2 ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 ரூபாய் கேட்டு 1.85 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. 2014 மாடலு i10 பாருங்க. ஃபஸ்ட்டு 2.25 ரூபா போட்டால் கிட்டவா 1.90, 1.85 குத்தலாம். 14 மாடலு. டாட்டா தியாகோ 2018 மாடல், ஒரே ஓனரு. கஸ்டமர் 4.50 கேட்டு 4.25 ரூபா கேட்குற, 4.10க்கு பண்ணலாம். i20 diesel வண்டி 2012 மாடல், ஒரே ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா 2,20,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுதுடா. என்ஜாய் செவலெட் 10 பேர் போகிற வண்டியா, மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையும் போட்டு மாலா ஜம்முன்னு. கஸ்டமர் 3.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. 2012 13 ரிஜிஸ்டரு சாண்ட்ரோ. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா 2000 ரூபாய் கேட்டு 2.25 தான் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபிகோ 2012 மாடலு சார், 13 14 ரிஜிஸ்ட்ரு, டீசல் வண்டி, 2.25 லட்சம் கேட்குறாங்க. கிட்ட ரெண்டு ஒச்சு வாங்கி தரேன். 13 14 ரிஜிஸ்ட்ரு சூப்பராக இருக்கும் சார். 10ல் வந்து ரிஜிஸ்டர் ஆகி 13 30 ரூபாய் பேப்பர் கரெக்ட். அப்போ 5 தான் கணக்கு வந்துடும். கிட்ட வாங்க, 2.25 ரூபாய் கேட்குறாங்க. 2 ரூபாய் 2 ரூபா உள்ள ஒச்சு வாங்கி தரேன். அட்டகாசமாக கெட்ஸு பாருங்க, டீசல் வண்டி சார். டீசல் வண்டியில் அவ்வளோ அருமையாக சார் வண்டி. நான் வீட்டுக்கு இட்டு மட்டும் வந்தேன், சூப்பராக இருக்கும். 2009 மாடல், 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் நாலு வீலால சார். பெட்ரோல் வண்டி இல்லை, டீசல் வண்டி. லிட்டர் 21 வரும் மைலேஜ். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 1,90,000 கேட்டு 1.80 கேட்குறாங்க. கெட்ட வாங்க. இதே வந்து ப்ளூ கலர் பெட்ரோல் வண்டி குத்துனாங்க, அதே 1 ஆகி போச்சு. இது டீசல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. இந்த கேவி 100 வந்து அட்வான்ஸ் ஆகிருக்குது. அநேகமாக நாளைக்கு வந்து திருச்சி கஸ்டமர் தும்பிவிட நினைக்கிறேன். பார்த்துட்டேன் வாங்க. இனோவா கிறிஸ்டா பாருங்க, 2022 மாடலு, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா 2 22.50 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியா தரேன். இதுவும் லோன் சேங்ஷன் ஆகிருக்குது. இந்த ஷிஃப்ட்டு வீடியோ இதுவும் இருக்குது. அட்வான்ஸ் பண்ணி போகிறாங்க. பார்க்கலாம் ஒரு 2 நாளில், இல்லைன்னா உங்களுக்கு கூட்டு கொடுத்துட்றேன். டாட்டா சஃபாரி பாருங்கள், சூப்பராக 4 டயரு, புது டயரு, அலாய், செம்மையாக வண்டி. 2010 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. கஸ்டமரு 3 ரூபா கேட்டு 2,75,000 கேட்டு 2.50 கேட்குறாங்க. 2,45,000 சூப்பராக கொடுப்பாங்க, குறைக்க மாட்டாங்க. அட்டகாசமாக ஜென் எஸ்டிலோ பெட்ரோல் வண்டி சார். ஏசியில் இருந்தால் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அருமையாக சார் வண்டி. 2030 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, 7 8 ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,65,000 தாராளமாக எடுக்கலாம், தப்பே கிடையாது. 1.50 பண்ணி தரேன் வாங்க. 1.50 உடச்சு கூட வாங்கி தரேன். அட்டகாசம் சார். வர்ணா வண்டி அருமையாக சார் வண்டி, சரியான வண்டி சார். வர்ணா லிட்டர் 20 வரும் மைலேஜ், அருமையான வண்டி. உங்களுக்கு இதெல்லாம் வண்டிலாம் ஓட்டி பார்த்தா தானே பாருங்கள். வண்டி வந்துனே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வண்டி வந்துக்குது. ஷாப் வீடியோ போட்டு இருக்கும்போது வேறு ஜென் எஸ்டிலோ பாருங்கள், 2014 மாடல், 15 ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனர், சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டி, ஏசி கீசிலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு 3,000 ரூபா, 3.75 ரூபா விற்கிறாங்க, 3.25 ரூபா கூட விற்கிறாங்க. கஸ்டமரு 2,75,000 கேட்குறாங்க. ஒரு 2.65, 2.50 கொடுப்பாங்க. 14 15 ரிஜிஸ்ட்ரு ஜென் சூப்பராக இருக்கும். கிட்ட வாங்க, முன்ன கூட பேசி வாங்கி தரேன். 2.5 உடச்சு கூட வாங்கி தரேன். அதே மாதிரிங்க 2022 மாடலு, 22 மாடலு, ரெண்டு ஓனரு, சூப்பராக வண்டி. வண்டினா வண்டி அவ்வளோ தரமாக இருக்கும். பெட்ரோல் வண்டி ஷிஃப்ட்டு. கஸ்டமரு 5,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். லோன் வாங்கினா அப்படியே 5 லட்சம் 5 லட்சம் லோன் வாங்கி தந்துடுறேன். வாங்க, நிறைய வண்டி உள்ளேயும் காமிச்சிட்டேன். அதே பாருங்கள், உள்ளேயும் காட்ட போகிறேன் நிறைய வண்டிங்களா பாருங்கள். ரெண்டாவது பார்த்தினாக்கா இது உள்ளே இன்ட்ரு காமிச்சிரு.
சூப்பராக பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. 2002, வெறும் 47,000, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி. 73 நம்ம லோக்கல் நம்பர் தான் வண்டி. லோன் வாங்கினா அப்படியே 5 லட்சம் 5 லட்சம் லோன் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. 2022. அவர் 6 ரூபா 6.25 ரூபா சொல்லியிருந்தார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். ஒரு 5.90 பண்ணலாம். சூப்பராக இருக்கு வண்டி. பெட்ரோல் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது சார் வண்டிலாம். கவுல் பேனல்லாம் ஒரிஜினல், சீட் கவர் நல்லா இருக்குது, ஏசி பக்கா ஒர்க்கிங் நல்லா இருக்குது வண்டி. செட்டு அதே வேலு பாருங்கள், முருகர் பாரு, முருகரே நேராக முருகர் வேலு காட்டு. 2.75 கேட்குறாங்க, ஒரு 2.60 2.50க்கு வருவார். கிட்ட வாங்க, 2.5 உடச்சே வாங்கி தரேன். இப்போ தான் வந்து இத்தையும் போடுனாங்க. சரி அப்படியே போட்டு வந்துச்சு. நல்லாயிருப்போம். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் டே தான் எங்களுக்கு இது ஹாஃப் டேன்னு கூட கிடையாது, 10 மணியோடு எங்களுக்கு லீவு. ஏன்னா நாங்கள் திருத்தணி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை யாரும் வந்துடாதீங்க, சண்டே மட்டும் லீவு. சனிக்கிழமை நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. திங்கள் செவ்வாழை மாமலாக வந்து வந்துடுவோம். கூடிய சீக்கிரத்தில் கார்த்திகை மாதம் திறப்புழா பண்ணிடுவோம். இந்த பெயிண்ட்லாம் அடிச்சிட்டாங்க பாருங்கள், மேலே பார்டர் கட்டி ரெடி ஆகினுக்குது. நல்லா இருப்போம் சார். என்னை போல் வாழ்க்கை. நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், கொடுப்பேன் கண்டிப்பாக. ஒரு முக்கியமான விஷயம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்னோடய ஆசை, பெரிய ஆசை தெரியுமா, நம்ம சொந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 16 அடி முருகர் சிலை கட்டலான்னு ஆசைப்பட்றேன். என் ஆசையாக தான். அடுத்த ஆசை நம்ம இடத்துலையே வந்து இந்த இடத்துல இடம் ஒன்று கேட்டிருக்கேன், பார்த்து இங்கேயே ஒரு 16 அடி 17 அடி முருகர் சிலை கட்டலான்னு சொல்லிட்டு கரெக்டாக பிரம்மாண்டாக இருக்கும். எனக்கு 3 ஆசைங்க மொத்தம். அன்பு இல்லம் கட்டணும் ஒன்றுன்னு, அதே முருகர் சிலை ஒன்று இது பண்ணணும், நல்லா பண்ணணும், பண்ணலாம். உங்கள் ஆதரவு நல்லா செய்வோம், நல்லா ஆசை. வாங்க உள்ளே நிறைய வண்டி இருந்து காட்டுறேன். நான் 4 நாளாக வீட்டுக்கு இட்டுன்னு போனது நல்லா இருந்துச்சு வண்டி. 2010 மாடல், 2030 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3 ரூபா கேட்டு, 2.75 கேட்டு, 2.45 கேட்டு, 2.35 கேட்குறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்தார. ஸ்கார்பியோ பாருங்கள், 2009 மாடல், 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சீப் அண்ட் பெஸ்ட்டில் 3,80,000 கேட்குறாங்க. ஒரு 3.65 சுகுராக கொடுப்பாங்க. 9 10 ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஜைலோ பாருங்கள், 2010 30 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, 2,90,000 கேட்குறாங்க. அதேமாரி 14 மாடல், 2 ஓனரு, சூப்பராக சவலேட் என்ஜாயி, ரெண்டே ரெண்டு ஓனர் தான், அட்டகாசமாக இருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4.25 லட்சம் கேட்டு 4 ரூபாய் கிடையாது, 3.50 கிடையாது, 3.25 கிடையாது, 3 ரூபாயும் கிடையாது, 2.95 கிடையாது, வெறும் 2,85,000 சுகராக பாப்பாரு. யாரா தருவாங்களா பாருங்க. 2 14 மாடல் 17 2,85,000.
குறைக்க மாட்டாங்க. இந்த பாரு, இந்த கவுண்டா பாருங்க. ஃபஸ்ட்டு நாலு பேசினா தெரியுமா, 13 14 இது போவாது, 4 ரூபாய் போவோம் அப்படின்னாரு. 4 ரூபாய் வச்சாச்சு, 3000 வச்சாச்சு, மூணே காலை வச்சாச்சு, 3 ரூபாய் வச்சாச்சு. 2,85,000 சுகராக கொடுப்பாரு பாருங்க. ஏன்னா 2.50 ஒருத்தர் கேட்டு போனார், தரமாட்டான் வியாபாரி. அப்புறம் 60 ரூபாய்க்கு வந்தாங்க. இவங்க வந்து லாஸ்ட்டாக 2,75,000 கேட்குறாங்க. ஒரு 5 ரூபா டிஃபரன்ஸ் நின்று போச்சு வியாபாரம். சூப்பராக வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நான் டீலில் கூட கஸ்டமர் எடுத்து போங்க, நல்லாயிருக்கும். அடுத்து வாங்க, இன்னொரு வண்டி சொல்கிறேன். வேகனர் பாருங்கள், 12 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 3,80,000 கேட்குறாங்க. 4 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.90, 3.80. 18 19 ரிஜிஸ்ட்ரி, சிங்கிள் ஓனர். நிறையா பேர் வீடியோ பாருங்களா, இந்த வண்டி வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக வாங்க. கொஞ்சமாக நேரடியாக வந்து பார்த்து வண்டியை பார்த்து எடுத்துன்னு போங்க. அங்கேருந்தே போட்டோ அனுப்புன்னு சொல்லிட்டு தயவுசெய்து சொல்கிறேன், என்னை மாரி யாரும் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஃபோட்டோ பார்த்து தயவுசெய்து ஏமாறாதீங்க. நிஜமாக சொல்கிறேங்க. நான் ஃபோட்டோ பார்க்காத போய் என் ஃபோட்டோ கட்ட காமிச்சாங்க, பொண்ணு நல்லா இருக்கணும், பொண்ணு சூப்பராக இருக்கணும். ஃபோட்டோ பார்த்து பார்த்தா நல்லா அழகாகிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணினேன். அப்போ கூட பொண்ணு பார்த்து திருட்டு வந்துட்டேன் நான். பார்த்தாக்கா 7 சவரன் நகை போடுறேன்னாங்க. சரி பொண்ணு கருப்பாகுது, சரி நம்மளும் கருப்பு என்ன பண்ண சொல்லிட்டு 7 சவரத்தை வச்சுட்டு 3 சவரம் எக்ஸ்ட்ரா போடுறேன், கல்யாணம் பண்ணிக்கினேன். என்ன பண்ணுறது? அதனால் போட்டு அதனால் நான் சொல்கிறேன் பொண்ணுங்க, ஏன் சொல்கிறேன்ல, பொருளை வந்து நேரடியாக வந்து பாருங்கள். வந்து நல்லா இருக்காதில்ல சார். ஒரு தங்கம் போய் எடுத்தா கூட 916ஆ சாதாரண நகையான்னு பார்த்தா நேரடியாக தயவுசெய்து போட்டால் கேட்காதீங்க. 15 மேலே தான் லோனு, சும்மா 10 கிலோ லோன் கிடையாது. நேரடியாக வாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். போட்டோ பார்த்துட்டு நேரடியாக வாங்க. அடுத்து பாருங்கள், ஸ்கார்பியோ 2007 மாடலு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டினாக்கா கஸ்டமரு 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 1,25,000க்கு இந்த வண்டி தந்துடலாம் சார். 2010 மாடலு, 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, வெறும் 85 ரூபா கொடுத்துடலாம் சார். 2008 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு 85 ரூபா கொடுத்துடலாம். செவர்லே ஆப்ட்ரா 2000. சார் இன்னொன்று சொல்கிறேன் சார், இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டி நான் சொல்கிறேன்னாக்கா நல்லா இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்பேன், நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லிவிடுவேன். இந்த வண்டியில் ப்ராப்ளம் தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டேன். இந்த வண்டிக்கு ஒருத்தர் கேட்டே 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 சண்டையே போட்டு போனார். ஆனால் வீடியோ போகிறீங்க, வீடியோ போட்டு இந்த வண்டி வேணான்னா நான் வந்து வண்டி எடுத்துன்னு கூட சொல்ல பார்த்தேன் நல்லா. அந்நேரத்துக்கு வந்தேன்னு வீடியோ போட்டேன், வண்டி ஓட்டி பார்த்தேன் நல்லா இல்லை, நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். எனக்கு இந்த வண்டி தான் ஓணுண்ணா. சரி நான் தரேன் இல்லை சொல்ல, நான் ரெண்டாவது இந்த வண்டியில் எடுக்க மாட்டேன், ரிட்டர்ன் விட மாட்டேன்னு எழுதி கொடுங்கன்னு சொன்னேன். ஆனால் வேணாம் வேணான்றாரு. அதனால் நான் சொல்ல கேளுங்க, நல்லா இருந்தால் மட்டும் தான் கொடுக்காது சார். கஷ்டப்பட்டு பணத்தை தரேன் சார். என்ன மற்ற ஊருக்கு வந்து இந்த ஊர் இருந்தால் சரவணா பிடிச்சி சரவணா ஒரு புடி, இந்த ஒரு புடி பிடிச்சி சரவணா என்ன கொடுக்குறீங்க? எல்லாம் எல்லாம் சம்பாதிச்சு எடுத்துன்னு இருந்தேன். நல்லா இருந்தால் கொடுப்பேன், நல்லா இல்லை நல்லான்ட்டுவேன். அதனால் வாங்க, 70 ரூபா கேட்குறாங்க.
அதுக்கேற்ற வேலை கம்மி பண்ணி கொடுத்தா கொடுக்க போகிறவள் தான், என்ன பண்ணுறது. அடுத்து பாருங்கள், 2010 மாடல் 2 ஓனர். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா 1,10,000 கேட்குறாங்க. 1,05,000 கொடுத்துடலாம் விஸ்டா. இந்த KL வண்டி பாருங்கள், 2010 மாடல் 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 13 மாடல் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2.90 சுகுராக குத்தலாம். கேலா அந்த டீசர் எங்கள் டேடி இது திட்டுவார் அவர். பண்ணுறது அது கூட வீடியோ போட்டு விற்றுங்கடா, என்னை விற்றுண்டான்னு வருவார். என்னத்த சொல்கிறேன், இடமே இல்லை, வலிச்சு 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 பார்த்தாக்குது. இங்கே இல்லைண்ணா கடல் மாதிரி சார் வண்டிங்க. இங்கே வலிஞ்சு இந்த சந்தில் பூந்து அந்த வண்டிக்கு அடுத்து டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ தனியாக போட போகிறேன். நாலுலேருந்து போட்டு தர ஒரு மூணு மூணு வீடியோ சுற்றி போடணுங்கிற ஆசைப்பட்றேன். ஏன்னா உள்ள இன்ட்டுலாம் காட்ட முடியல. இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நாள் ஷாப் வீடியோ எல்லாம் பார்த்துங்க, வந்து பார்த்து. இந்த மாதிரி i20 பாருங்கள், 13 14 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3.25 லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.15 கொடுத்துடலாம். இந்த வண்டி பாருங்கள், ஃபோர்டு ஐக்கானு 2009 மாடல் 10 ரிஜிஸ்டர் 30 பேப்பர் கரண்ட் டீசல் வண்டி. 2 ரூபாய் கேட்குறாங்க. 1.90 சுகுராக கொடுப்பாங்க. இந்த ஷிஃப்ட்டு 1,75,000க்கு ஆகும். இந்த ஆம்புலன்ஸ் பாருங்கள், 3,000 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாட்டா மான்சா பாருங்கள், 2010 மாடல் 30 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டினாக்கா கஸ்டமர் 2 ரூபாய் கேட்டு 1.80 கேட்டு 1,75,000 கேட்டு 1.65 கேட்டு 1.55 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 4 டயரு சஸ்பென்ஷனில் லைட்டாக டிங்கு வேலை இருக்குது வண்டி அதில் மட்டும். சார் அருமையான ஆல்டோ சார், சூப்பராக சார் வண்டி. 2007 8 ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர் சார் வண்டி. ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டார். அவர் ஃபஸ்ட்டு 1.5 ரூபா சொன்னாங்க. லாஸ்ட்டாக என்ன பண்ணாங்க, இவங்க வந்து 1.25 தான் கேட்டாங்க. இவர் லாஸ்ட்டாக 1,27,000 வியாபாரம் ஆச்சு. அவருக்கு பணம் கொஞ்சம் செட் ஆகலை, அந்த அட்வான்ஸ் நின்று போச்சு. கிட்ட வாங்க, 1.25 கூட கொடுத்துருவார். பணத்தை கண்ணில் காய்ச்சி கொடுத்துருவார். 1.5 25 கம்மியாக இப்போ இந்த வண்டியில் பாருங்கள். இந்த எண்டோவர் பாருங்கள், 2010 மாடல் 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு சார். 4 6 ரிஜிஸ்டாக இருக்குது, 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. 2.25 லட்சம் கேட்குறாங்க. இந்த ஜைலோ பாருங்கள், 2,75,000 கேட்குறாங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதா இந்த வீடியோ லைவே வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் நம்ம வினோத் அண்ணன் சொல்லார் பேர், பட்டுக்கோட்டை வினோத். அதே அவர் சொன்னார், ஆனால் நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி தான் நம்ம அறந்தாங்கி குணா அதே மாதிரி இருக்கா பா சிவகுமார் தூத்துக்குடி அண்ணன். எல்லாரும் வரணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எல்லோரும் வரணும் நம்ம கடைக்கு. எல்லாருக்குமே கார்த்திகை மாதம்லாம் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேரும் ஒரு ஒரு லைக்கும் எல்லாருக்கும் போய் நல்லது சேரணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது 3ஆம் தேதி 12ஆம் மாதம் 1925இல் வந்து எனக்கு நல்ல ஒரு இது, அது என்ன நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அன்றைக்கி மட்டும் போன வருஷம் செய்ததை விட இந்த வருஷம் அதிகமாக செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய யூடியூப் காசு, எனக்கு கொடுக்குற கமிஷன் காசெல்லாம் சேர்த்து நல்லா செய்யணும். எனக்காக இல்லை சார், எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். சூப்பராக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம அது கடையும் திறப்பாக பண்ணிட்டு வந்து நிறையா ரெகுலராக பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாருக்கும் சொன்ன மாரி ஒன்று ஒன்று நான் செய்ய போகிறேன். கண்டிப்பாக செய்வேன். எல்லாருக்குமே நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நம்ம கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் அம்மா அப்பாவை அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ற எண்ணம் தான் நல்லாயிருக்கும். டீசல் பெட்ரோல் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வ டமால் டமால். எப்படியா ஏசி போட்டால் செம்ம சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா செம்ம கும்முன்னு இருக்கும். நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு கம்மால சொல்கிறீங்க. என் பையன் கோட்டு போடு போடுப்பா போடுப்பா போடுப்பான்னா அதான் சரி போட்டேன். நல்லா இருக்குதா பாருங்க. நல்லா இருந்தால் கம்மா நல்லா சொல்லுங்கள். இன்னும் பாருங்க, நம்ம ஆஃபீஸ் ஒருத்தர் சூப்பராக கெத்தாக இருப்பேன். விட்டாதீங்க. கணவன் மனைவி அன்போடு வாழ கற்றுங்க, நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. எப்படியா? நான் கட்டவன், நான் கட்டவன். என் வீட்டுக்கார சொல்ல நான் கட்டவன் கட்டவன் அப்படி. அதனால் வீட்டில் எதனா சண்டை கண்டை வச்சுனாக்கா எதிர்த்து பேசினே இருப்பாங்க. அந்நேரத்துக்கு நான் கட்டவன் தான். இதை நீ ஃபாலோ பண்ணீங்க, கண்டிப்பாக வீட்டில் சண்டையே வராது, நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். என்ன என்ன இது சாம்பார் போடு.
தண்ணிண்ணா.
கொடுத்துருங்க.